கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகளே, மார்ச் 2, 2025 வாசகங்களை பார்க்கிறோம். இந்த வாசகம் நம்மால் செய்ய முடிந்த சில காரியங்களை பற்றி பேசுகின்றது. நாம் மலைப்பொழிவினுடைய மூன்றாம் பகுதியை பார்க்கிறோம். இந்த மலைப்பொழிவுடைய முதல் பகுதி, இரண்டாம் பகுதி எல்லாம் செய்ய முடியாத பல கஷ்டமான ஒரு காரியங்களை பற்றி பேசினது. அது கிறிஸ்தவத்தில் பல ஸ்டேஜ் இருக்கு. அந்த கடைசி ஸ்டேஜுக்கு வர்றவங்க அந்த கிறிஸ்துவை மிக கிட்டி நெருங்கி அபிஷேகம் பெற்று பாவங்களால் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தத்திற்குள் நுழைந்து இவ்வுலகம் துச்சம் என்று நினைத்து வானுலக வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைத்து நித்திய வாழ்க்கை தேட ஆரம்பித்தவர்களால் அந்த மலைப்பொழிவினுடைய அந்த முதல் இரண்டு பகுதிகளை செய்ய முடியும். ஆனால் இன்றைய மூன்றாம் பகுதி அப்படி அல்ல. இது எல்லோராலும் செய்ய முடிந்த காரியம்தான். இதுக்கு பகுத்தறிவும் இறை ஞானமும் தேவைப்படுகிறது, அவ்வளவுதான். ஆகவே இதை நாம் படித்துவிட்டு நம்ம இந்த பகுதிக்குள் போகலாம். லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 6 வசனங்கள் 39 முதல் 45. இது மூன்றாம் பகுதி. குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியுமா? இருவரும் குழியில் விழமாட்டார்களா? சீடன் குருவுக்கு மேற்பட்டவன் அல்லன். தேர்ச்சி பெற்ற எவனும் தன் குருவை போன்றிருப்பான். உன் கண்ணிலே உள்ள விட்டத்தை கவனியாது உன் சகோதரன் கண்ணில் இருக்கும் துரும்பை பார்ப்பதேன்? உன் கண்ணில் உள்ள விட்டத்தை பார்க்காத நீ உன் சகோதரனை நோக்கி, தம்பி, உன் கண்ணில் இருக்கிற துரும்பை எடுக்க விடு என்று எப்படி சொல்லலாம்? வெளிவேடக்காரனே, முதலில் உன் கண்ணிலிருந்து விட்டத்தை எடுத்தெறி, பின்பு உன் சகோதரன் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்க நன்றாய் கண் தெரியும். கெட்ட கனிதரும் நல்ல மரம் இல்லை, நல்ல கனிதரும் கெட்ட மரமும் இல்லை. ஒவ்வொரு மரத்தையும் அறிவது அதனதன் கனியாலே. ஏனெனில் முட்செடியில் அத்திப்பழம் பறிப்பாரில்லை, நெருஞ்சியில் திராட்சை குலை கொய்வாரும் இல்லை. நல்லவன் தன் உள்ளமாகிய நற்கருவூலத்தினின்று நல்லவற்றை எடுத்துக் கொடுக்கிறான். தீயவனோ தீயது நின்று தீயவற்றை எடுத்துக் கொடுக்கிறான். ஏனெனில் உள்ளத்தின் நிறைவு நின்று வாய் பேசும். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். தான் அந்த மூன்றாவது பகுதி பார்க்கிறோம். விட்டம், தூசு. பிறகு நாம் பார்க்கிறோம், இயேசுக்கு மேலாக ஒரு இயேசுவை அறிவிப்பவர்கள் இயேசுவின் நிலையையோ இயேசுக்கு மேலான நிலையையோ தேடி பிடித்துக் கொள்கிற தன்மை நிறைய இருக்கிறது. அதை பற்றி பேசுகிறார். பின்பு நாம் என்ன வாழ்கிறோமோ அதிலிருந்து தான் நான் பேசுவது வெளிப்படும் என்கிற காரியத்தை பற்றி பேசுகிறார். ஆகவே இங்கே நாம் இங்கே பார்க்கிறது என்ன, இந்த மூன்று விதமான காரியத்தை பார்க்கிறோம். அதாவது வேஷம் இல்ல, அதாவது ஒரு ஒருமித்த தன்மை நமக்குள் இல்லாதிருத்தல், <clears throat> integrity என்று சொல்கிறோமே, ஒருமைப்பாடு என்று சொல்கிறோமே, அது நமக்குள் நாமே ஒருமித்து இல்லாமல் இருக்கிற தன்மையை பார்க்கிறோம். ஏனென்றால் நமக்கு நம்முடைய கிறிஸ்தவத்திலே நிறைய சந்தேகங்கள் நிறைய நம் கண்முன் ஓடிக்கொண்டே இருக்கிறது. பல நேரங்களில் நாம் அதை விட்டு விட்டு நாம் வேறு வேலை பார்க்கிறோம். ஏனென்றால் அதற்கு விடை தேட நமக்கு நேரம் இல்லை, அக்கறை இல்லை என்று பார்க்கிறோம். ஏனென்றால் அதை அக்கறையாக அதை நமக்கு அந்த விடையை சொல்ல ஆட்களும் இல்லை என்று பார்க்கிறோம். இல்ல, எல்லாமே பெபேவா இருக்குது, இல்ல யாருக்குமே அந்த அக்கறை இல்லை. ஏனென்றால் கிறிஸ்துவை பற்றி பேசுவதை விட்டுவிட்டு வேறு எதையோ பற்றி பேசி நேரத்தை கடத்தி வருவர்களை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்படித்தான் பார்க்கிறோம். ஆகவே கிறிஸ்து என்ன செய்தார், கிறிஸ்து கடவுள் என்ன செய்கிறார் என்பதை அதிகமாக பேசுவதை விட்டுவிட்டு நாம் அதை பற்றி அறியாததினால் அவர்களை செய்கிற காரியம் என்ன? மாதாவை பற்றி அதிகமாக பேசுவார்கள். அவர்களுடைய விழாவில் அம்பு போச்சு, அவர்கள் அப்புறமா அவங்க இப்படி காட்சி கொடுத்தாங்க, அப்படி நின்னாங்க, இப்படி நின்னாங்க, அவங்க இங்க கண்ணடிச்சாங்க, இங்க கண்ணீர் வந்தது, அதை நான் தொட்டு பார்த்தேன், இப்படியே நேரம் ஓட்டுகிற காரியங்களை பார்க்கிறோம். இல்ல, புனிதர்கள் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறைமை பற்றி எடுத்து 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 பேசுவது. ஒவ்வொருத்தர் பேசும்பொழுதும் ஒரு 5 பாயிண்ட் ஜாஸ்தியை சேர்த்து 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 பேசுவாங்க. பாவம், அவர் ஏதோ வந்து வாழ்ந்து செத்துட்டு போயிட்டு இருப்பார். ஆனா அவர் பெரிய, அதாவது கிறிஸ்துவுக்கு மேலான ஒரு காரியத்தை போல அவர்கள் பேசி முடிப்பதை பார்க்கிறோம். இப்படித்தான் கதை கட்டுகள், இந்த மாதிரி பாரம்பரிய கதை கட்டுகள் அதனால் நிறைந்திருக்கிற திருச்சபையை தான் நம்ம பார்க்கிறோம் நிறைய இடங்களில். இது கத்தோலிக்கத்தில் மட்டுமல்ல, வெளியிலும் அப்படித்தான் இருக்கிறது. ஏன்னா வெளியில பணம் ஆட்டி படைக்கிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். நிறைய காரியம் இருக்கிறது. ஆகவே நம் கண்ணில் பெரிய விட்டம் இருக்கிறது இல்லையா? கிறிஸ்தவர்கள் என்ற போர்வை நம்மிடம் இருக்கிறது. ஆனால் அது ஒரு பெரிய விட்டமாக இருக்கிறது. அது எந்த வகையிலும் நம் மனசாட்சியை தொட்டு செல்வோம். எந்த வகையிலும் நாம் மற்றவர்களை, ஒரு இந்து மக்களையோ மற்ற மக்களையோ கேள்வி கேட்கிற நிலைமையிலேயோ அவர்களை திருத்தும் அந்த தகுதி நமக்கு இருக்கிறதாக நமக்கு படுகிறதா? சுத்தமா நமக்கு இல்லை. பல இடங்களில் நாம் பார்க்கிறோம், நம்மை விட மேலானவர்களாக அவர்கள் கடவுள் பக்தியிலும் உண்மையிலே மனசாட்சியோடும் நடந்து கொள்கிற காரியங்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆகவே இந்த வார்த்தை நம்மை சோதித்து பார்க்க அழைக்கிறது. இல்ல, நம்ம கிறிஸ்துவின் பெயரை வைத்துக் கொண்டு கிறிஸ்துவின் போர்வையை போர்த்திக் கொண்டு நாம் செய்கிற காரியம் எல்லாம் அட்டூழியமான காரியங்களாக இருக்கிறது. பணம், பணத்தின் மேல் இருக்கிற ஆசை, பதவியின் மேல் இருக்கிற ஆசை, இரண்டாவது உண்மையை இல்லாமல் பொய்மையை அதன் மேல் பொதிந்து மக்களையும் சேதப்படுத்துகின்ற காரியம் நம்மால் நிறைய நடந்து இருக்கிறதை காண்கிறோம். எந்த வித்தியாசமும் இல்லை, பல இடங்களில் மோசமாக இருக்கிறதை காண்கிறோம். ஆகவே கிறிஸ்து என்று சொல்கிற காரியத்தை பற்றி நாம் யோசிக்க அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் ஒரு நாள் வரும், நாம் நம்முடைய வாழ்க்கை முடிந்து போய்விடும். அப்பொழுது ஒன்றும் நடக்காது. உண்மையான இறைபக்தியில் இருப்பவர்கள் தான் வாழ்க்கை வெல்பவர்களாக இருப்பவர்கள். தான் முதல் வாசகம் அதைத்தான் சொல்கிறது. உண்மையான இறைபக்தியில் இருந்தால்தான் நம் உடலாகிய கட்டடம் இடிக்கப்படாமல் இருக்கும். இல்லாவிட்டால் நாம் சிதைந்து போவோம். பாருங்க, உண்மை சொல்கிறது பாருங்க. சீராக்காகமம் 27:4-7. பயத்தில், தெய்வ பயத்தில் நீ உறுதியாய் நிலைத்திராவிட்டால் வெகு சீக்கிரத்தில் உன் வீடு இடிந்து விழும். தெய்வ பக்தி இல்லைங்க, தெய்வ பயம். தெய்வ பயம் என்பது அவர்கள் கட்டளைகளை கடைபிடிக்கிற அந்த ஒரு தன்மையில் அடங்கி இருக்கிறது. அப்பொழுதுதான் அந்த பயம் உண்டாகும். அதுதான் ஞானத்தின் தொடக்கமாக இருக்கும். ஆகவே ஞானம் உன்னிடம் இல்லை என்றால் நீ இடிக்கப்படுவாய், நீ மண்ணோடு மண்ணாகுவாய். மனிதனே, மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். அது நிறைவேறிவிடும். ஆனால் விண்ணுக்கு திரும்ப வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அதுதான் தெய்வ பயம் நமக்கு இருக்க வேண்டும். அப்போ செய்கிற காரியத்திலே தெளிவும் ஞானமும் தேடுதலும் நாம் பெற்றிருக்க வேண்டும், இருக்க வேண்டும். பாருங்க, சல்லடையில் சலிக்கும் பொழுது உமி நின்று போவது போல மனிதனுடைய எண்ணத்தில் சஞ்சலம் நின்று போகும். குயவனின் பாண்டங்களை சூளை பரிசோதிக்கின்றது, துன்ப சோதனைகள் நீதிமான்களை பரிசோதிக்கின்றன. இதுதான் கடவுள் மேல் இருக்கிற அந்த பயத்தை நமக்கு உருவாக்குகிற காரியம். அந்த சோதனைகள் நம்மை தெளிவாக்கி அந்த பயத்தை உருவாக்கும் முதலில், பிறகு அந்த பயத்தை நின்று அன்பையும் பாசத்தையும் உருவாக்கும். அதுதான் அந்த அந்த பயத்தினால் உண்டாகும் மரியாதை, அதுதான் அது. அப்ப கடவுள் என்னை எப்படி பராமரிக்கிறார் என்பதை ஆய்ந்து அறிந்து அதன் மேல் காட்டுகிற அந்த ஒரு தன்மை, இதெல்லாம் நம்மிடம் நிறைய பேர்கிட்ட இல்லாமல் இருக்கிறதை பார்க்கிறோம் தானே. அதுதான் சொல்றாரு, அது இடிந்து போகும் என்று சொல்றார். அந்த கட்டடம் இடிந்து போகும் என்று சொல்கிறார். பாருங்க, அதன் கனி, அதாவது மரத்தின் கண்காணிப்பை அதன் கனி காண்பிப்பதை போல மனிதன் வாயினின்று புறப்படும் வார்த்தைகள் அவர் மனதில் உள்ள எண்ணத்தை காண்பிக்கும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இந்த பாருங்க, இந்த வார்த்தை மரத்தின் கண்காணிப்பை அதன் கனி காண்பிப்பது. இப்ப பாருங்க, நாம கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். அப்போ நம்மை கண்காணிப்பது யார்? நம் சபையின் தலைவர்கள். அதுதான் உண்மை இல்லையா? நம்மை கண்காணிப்பவர்கள், அதாவது கிறிஸ்தவத்தில் நம்மை கண்காணிப்பவர்கள் நம் சபையின் தலைவர்கள். அப்ப நம்மிடம் இருந்து கனிகள் வெளிப்படவில்லை என்றால் நம் மரம் சரியாக பேணப்படவில்லை. ரைட்? இதுதான் அடிப்படை. இன்றைய அடிப்படை அதுதான். அதனால்தான் குரு சிஷ்யன் என்ற அந்த வார்த்தையில் ஆரம்பிக்கிற அந்த வாசகத்தை நம்ம பார்க்கிறோம். அதான் இயேசு சொல்றாரு. இப்ப யாருக்கு சொன்னார் அந்த வார்த்தை? அந்த வார்த்தை யாருக்கு சொன்னார்? அந்த வார்த்தையை அப்போஸ்தலர்களுக்கு மட்டும் சொன்னார், எல்லோருக்கும் சொல்லவில்லை. இல்ல, எல்லோருக்கும் சொல்லவில்லை. நாம் சில வாரத்தில் பார்த்தோமா, சொன்ன ஞாபகம் இல்லை. பல ஊர்களில் இருந்து வந்தவர்கள் நின்றார்கள், சீடர்கள் பெரும் கூட்டமாக நின்றார்கள். அவர்களில் நின்று அவர் அந்த மலையின் மேலே அப்படியே ஏறி நின்று ஒவ்வொருவராக 12 பேரை அழைத்து அவர்களை அப்போஸ்தலர் என்று அறிவித்தார். தன்னோடு இருக்க என்று அறிவித்தார். அவர் மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்துவிட்டு அவர்களோடு கீழே இறங்கி வந்து நின்று சமதளமான இடத்தில் நின்றார். மலையிலிருந்து மலைப்பொழிவு சொல்லல, சமதளமான இடத்தில் வந்து நின்றார். நின்று அவர்களோடு நின்று நேருக்கு நேராக அந்த 12 பேரும் சீடர்களோடு அவர் பேசின வார்த்தைகள் தான் இந்த மலைப்பொழிவு. சரி, இந்த மலைப்பொழிவு ஆகவேதான் இங்கு சொல்லுகிறார், இந்த சீடத்துவத்தை பற்றி பேசுகின்றார். அப்போ நீங்க எனக்கு மேலானவங்களாக இருக்க முடியாது, எனக்கு என்னுடைய சீடர்களாகத்தான் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொல்லுகின்றார். இன்று நிறைய திருச்சபைகளிலே நாம் பார்க்கிறோம் இல்ல, கிறிஸ்துவுக்கும் கடவுளுக்கும் சேர வேண்டிய அந்த மரியாதையும் அந்த புகழ்ச்சியையும் தாங்களே எடுத்துக்கொள்கிறவர்களை நம்ம பார்க்கிறோம் இல்ல. எப்பொழுதுமே பார்க்கிறோம், சபை கூடங்களிலே அங்கேயே மாலையும் அவங்களுக்கு சால்வையும் போற்றுகின்ற அந்த சூழ்நிலை எங்கு இருக்கிறதோ கெடுதியான கெடுதி அங்கேதான் முதலில் உண்டாகிறது, அங்கேதான் ஆரம்பிக்கிறது. அந்த சபை கேடான சபை, அது எந்த சபையாக இருந்தாலும் சரி, கேடான சபை. இது போத்திக்கிறது, இது போத்திக்கிறது, அதுக்கப்புறம் அவங்க கடவுள் பெயரால ஒரு ஜெப கூட்டத்தை வைத்துக் கொண்டு அந்த மனிதர்களை புகழ்ந்து புகழ்ந்து மற்றவர்கள் எல்லாம் சொல்லுவது. சட்டசபையிலே முதலமைச்சரை இப்படித்தானே நிறைய பேர் புகழ்ந்தார்கள். கடைசியில் என்ன ஆயிற்று நமக்கு தெரியல. அது வெற்று புகழ்ச்சி என்று நாம் அவர்களை கேலி செய்தோம். எந்த விதத்தில் கேலி செய்தோம்? நாம் நம்முடைய சபைகளிலே அதே தானே செய்கிறோம். அவர்களை கேலி செய்வது என்பது என்ன? விட்டம் நம்மிடம் இருக்கிறது, தூசி எடுக்க நீ யார்? இப்படித்தானே நமக்கு கேட்க தோன்றுகிறது. இதுதான் இந்த வாசகம் சொல்லுகிறது. பல இடங்களில் இப்படித்தான் நடக்கும். குருவுக்கு மிஞ்சியவன் அல்ல சீஷன் என்று ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை பாருங்க. இந்த குரு யார்? குரு இயேசு ஒருவரே குரு, மீது எல்லாரும் சீஷர்கள். இங்கே வேற எவரும் குருவே கிடையாது. மத்தேயு 23 சொல்லுகிறது, உங்களில் எவனும் தன்னை குரு என்று அழைத்துக் கொள்ள வேண்டாம் என்று சொல்கிறது. ஆண்டவர் வேண்டாம் என்று சொன்ன காரியத்தை எடுத்துக்கொண்டு இப்ப குருக்கள் என்ற ஒரு ஸ்தானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இல்ல, எவன் ஒருவன் கிறிஸ்துவனால் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டு தன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இறை சமாதானத்தில் அவன் அடைந்து பரிசுத்தாவியின் வரங்களை பெற்றவனாக நித்திய வாழ்க்கை காலடி எடுத்து வைத்தவனாக இவ்வுலகம் துச்சம் என கருதி வானகத்தை அவன் தேடுகிறவனாக ஒருவன் எப்பொழுது அவன் மாறி அந்த ஒரு ஸ்டேஜுக்கு வருகிறானோ அவர்கள் எல்லாம் யார்? குருக்கள். நீயோ நானோ யாரோ எவரோ அவர்கள்தான் அரச குருத்துவ திருக்கூட்டத்தில் ஒருவராக மாறுகின்றார்கள். பவுல் பீட்டர் தானே சொல்லித்தரார், அவர்கள் தான் குருக்கள். ஆகவே இங்கு நான் பார்க்கிற அந்த சபை, அந்த சீடன், அந்த திருச்சபை, அதெல்லாம் யார் மேல் கட்டப்பட்டது? திருமணமானவர்களின் மேல் கட்டப்பட்டது. திருமணம் பண்ணாதவர்கள் மேல் கட்டப்படவில்லை, இல்லையா? திருமணமானவர்கள் மேல் கட்டப்பட்ட சபை, அதை தான் பீட்டர் மேல் கட்டப்பட்ட சபையை நம்ம பார்க்கிறோம். அவர் அதை தான் சொன்னார். ஆகவே அங்கிருந்தவர்கள் எல்லாமே திருமணமானவர்களாக பார்க்கிறோம். ஆகவே இங்கு பல காரியங்களை பார்க்கிறோம். ஏனென்றால் கிறிஸ்துவை பொதுமக்கள் எங்கிருந்து அறிந்து கொள்கின்றார்கள்? குருக்களிடமிருந்து, அதாவது தலைமை அதிகாரிகளிடமிருந்து, திருச்சபையின் அதிகாரிகளிடமிருந்து, அதாவது திருச்சபை வழிநடத்துபவர்களிடமிருந்து அறிந்து கொள்கின்றார்கள் கிறிஸ்துவை. ஆகவே அந்த கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ளும் பொழுது கிறிஸ்துவை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மனிதர்களை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே இங்கே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதை பார்க்கிறோம். அதனால்தான் நாம் அதை அறிந்து கொள்ளாதனால்தான் போய் மாலையை போட்டு சால்வையை போட்டு தூக்கி வச்சு அவங்களை கொண்டாடி எதையோ பண்ணி எதையோ பண்றோம். இந்த ஸ்தானம் என்பது, இந்த குருத்துவ ஸ்தானம் என்பது வேதாகமம் மறுக்கின்ற ஒரு ஸ்தானம், இருக்கக்கூடாத ஸ்தானம். 1 தீமோத்தேயுல பீட்டர் சொல்றார், தீமோத்தேயுக்கு எழுதின திருமுகத்துல சொல்றார், குரு என்ற ஒன்று இல்லை என்று சொல்றார். ஏன் இல்லை என்று சொல்கிறார் பாருங்க. அவர் சொல்றாரு, இந்த திருச்சபையை வழி நடத்தும், திருச்சபையின் அதிகாரிகளாக, திருச்சபையை வழி நடத்தும் தலைவர்களாக நியமிக்க நீ ஒருவரை நியமிக்கிறாய் என்றால், தீத்துக்கு சொல்றார், தீமோத்தேயுக்கு சொல்லிக் கொடுக்கிறார், யாரை நியமிக்க வேண்டும்? திருமணம் ஆனவர்களை நியமிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறார். பாருங்க, 23ஆம் அதிகாரம் மத்தேயுவிலையும் சொல்லியிருக்கு, நிரூபத்திலையும் இதை சொல்லியிருக்கு. ஆனா இங்க என்ன நடந்தது? வேற மாதிரி நடக்குது பாருங்க. அப்ப அவர் என்ன சொல்றாரு? ஏன் அப்படி நியமிக்க வேண்டும்? ஏனென்றால் திருச்சபை மனிதர்கள் என்று சொல்லும் பொழுது கடவுள் தன் சாயலாக மனிதனை படைத்தார், ஆணும் பெண்ணுமாக படைத்தார். உலகம் இந்த ஆணும் பெண்ணிடம் இருந்துதான் இந்த உலகம் விருட்சம் அடைகிறது. கடவுள் எல்லாவற்றையும் படைத்து படைத்தவை அனைத்தையும் இந்த இருவருக்கும் பணிந்திருக்க வேண்டும்.
பயப்பட வேண்டும் என்று சொல்லி படைத்தார். அனைத்தும் அந்த இருவருக்குமானது. திருமணம் அந்த கணவன் மனைவிக்குமானது. இதுதான் உலகம். கணவன் மனைவிதான் உலகமாக இருக்கிறது. ஆகவே இங்க இந்த சபைகளில் யார் இருக்கிறார்? இப்படி திருமணமான குடும்பங்கள் இருக்கிறது. ஆகவே இந்த திருமணமான குடும்பங்களில் ஏற்படுகிற பிரச்சனைகள், பூசல்கள், இதெல்லாம் சரி செய்ய எவரால் முடியும்? அதே அனுபவத்தில் அதை வென்ற, அந்த சாவை வென்ற அந்த மனிதனால் தான் முடியும். ஆகவேதான் மூப்பர்கள் என்று சொன்னார்கள். அதாவது முதியவர்கள், வயசானவர்கள் அல்ல. மூப்பர்கள் என்றால் இந்த இறை ஞானத்தில் மூப்படைந்தவர்கள், கொஞ்சம் புத்தி வந்தவர்கள், இறை அதாவது அந்த ஞானம் பெற்றவர்கள். அவர்கள் அந்த சபையிலே இருந்து கொஞ்ச நாள் இருந்து அப்படி இருக்கு, அவர்கள் தான் தலைவராக நியமிக்கப்பட வேண்டும். திருமணம் புரிந்திருக்க வேண்டும். ஆகவே திருமணம் ஆகலைன்னா இங்க வேலைக்கு ஆகாது. ஆனா திருமணம் புரிந்திருக்க வேண்டும். அவர்களால் தான் அவர்களை வழிநடத்த முடியும் என்ற அந்த விதியை அவர் கொடுக்கிறதை பார்க்கிறோம். பாருங்க, இன்னைக்கு எப்படி போச்சு எல்லாமே பாருங்க. ஆதி திருச்சபையிலிருந்து எப்பொழுதுமே பார்க்கிறோம், எல்லாமே திருமணம் செய்தவர்கள். அப்புறமா அது இதுன்னு வந்தது, போப்பானவர்லாம் சொல்லி வந்தாங்க நிறைய பேர். எல்லா பாப்பு கூப்பு எல்லாருமே வந்து திருமணம் புரிந்தவர்கள். எவ்வளவு வருஷம் வரைக்கும்? 1074வது வருஷம் வரைக்கும் எல்லோருமே திருமணம் செய்தவர்கள். அப்போ திருமணம் வேண்டாம் என்று சொல்கிற ஒரு தன்மை உண்டாயிற்று. இதே 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். திருமணத்தை வெறுப்பவர்கள், திருமணம் வேண்டாம் என்று சொல்பவர்கள் யார்? பொய்யர்கள், பொய் தீர்க்க, பொய் என்ன சொல்றது, அது ரிட்டன் எழுதி வச்சது, அதாவது பொய் போதகர்கள், பொய் போதகர்கள் இவர்கள் தான் திருமணத்தை மறுப்பார்கள் என்று அவர் சொல்லுகிறார். பாருங்க, அப்ப எப்ப வந்தது இது? அப்போ இந்த பொய் போதமைகள் உருவானது எப்போ? 1079ஆம் ஆண்டிலிருந்து திருச்சபைக்குள் உருவானதை நம்ம பார்க்கிறோம். பொய்மை உருவானதை பார்க்கிறோம். எல்லாமே பொய்மை. அப்ப இன்னைக்கு வாசகம் என்ன சொல்லுகிறது? நற்செய்தி உனக்குள்ள இருக்கிறது தான் வெளியே வரும். நல்லவன் தன் உள்ளமாகிய நற்கருவூலத்தினின்று நல்லவற்றை எடுத்துக் கொடுக்கிறான், தீயவனோ தீயதென்று தீயவற்றை எடுத்துக் கொடுக்கிறான். இப்போ இங்க திருமணம் மறுக்கப்பட்டது என்று சொல்லும் பொழுது இங்க என்ன ஆயிற்று? கடவுள் ஆசீர்வதித்த திருமணத்தை இந்த மனிதன் தன் மூளையினால் அது கொச்சைப்படுத்தி அது வேண்டாம் என்று சொல்லி குருவாக இருக்க வேண்டும் என்றால் திருமணம் கூடாது என்று சொல்கிறார். வேதாகமத்தை படித்திருந்தால் அதை செய்திருக்க முடியுமா? முடியாது. இதெல்லாம் தற்குறிகள், தானாக உருவான இந்த மாதிரி கெட்ட காரியங்கள், பிசாசினுடைய காரியம் இதெல்லாம். பிசாசு எப்பொழுதுமே அதைத்தான் செய்வார். நல்லது கூடவே வந்து தீயதை கலந்து விடுவதுதான் பிசாசு. ஆகவே இதெல்லாம் இப்படி நடந்திருக்கிறதை பார்க்கிறோம். இது நிறைய பேருக்கு புதினமாகவோ புதிராகவோ இருக்கும். நிறைய குருக்களுக்கு இது பின்னால் தெரிய வந்த காரியம், முன்னால் தெரியாது. அவர்கள் சேரும் பொழுது அவர்களுக்கு இது தெரியாது, சிறு பிராயம், ஒன்றும் புரியாது. உள்ளே போய் கற்றுக்கொண்டு அவர்கள் தானாக புத்தகத்தை எடுத்து படித்து, இந்த வேதாகமத்தை படித்து தெரிந்து கொள்ளும் போது தான் தெரிய வரும். தெரிய வரும் பொழுது அவர்கள் புலிவாலை பிடித்ததை போல விட முடியாத காரியத்திற்குள் இருப்பார்கள். அதற்குள் அவர்களுக்கு ஒரு பதவியும் பொறுப்பும் ஒரு படிப்பும் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். <clears throat> எல்லாமே ஒரு பண சம்பந்தமான காரியம், நிர்வாகம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆகவே அங்கே லயித்து அதோ அந்த ஸ்ட்ரீம்லேயே அவர்கள் பிரயாணம் பண்ண ஆரம்பித்துவார்கள். உண்மையிலே தைரியசாலிகள், உண்மையிலே தெரிந்தவர்கள் அதை புரிந்து அவர்களால் வெளிவர முடியும். அப்படி வந்தவர் தான் யாரு?
மார்ட்டின் லூத்தர் அவரு 1714 அவர் 12 அவர் வருகிறார். அவரும் கத்தோலிக்க குரு தானே. உள்ளே வந்து அவர் சொல்லும் பல காரியங்களை எடுத்து சொல்கிறார். நாம் செய்கிறது தவறு, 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 தவறு என்று பல காரியங்களை 95 பாயிண்ட் சொன்னார். தவறு, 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 தவறு. ஆகவே நாம் பார்க்கிறோம், அவர் வெளியே வந்து அவர் குருவார், அவர் ஒரு கன்னியை மணந்து கொள்கிறார். இப்படி அவரை ஃபாலோ பண்ணின நிறைய பேர், நிறைய குருக்கள் என்று சொல்லப்பட்டவர்கள் எல்லாம் வெளியே வந்து திருமணம் செய்தார்கள். நிறைய கன்னியாஸ்திரிமார்கள் வெளியே வந்து திருமணம் செய்தார்கள். <clears throat> பாருங்க, அப்படித்தான் அது நிறைய காரியங்கள் அமைந்து போயிற்று என்று பார்க்கிறோம். அப்போ ஒரு உண்மை தவிர்க்கப்பட்ட, ஒரு பொய்மை தவிர்க்கப்பட்ட ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இன்று அந்த பொய்மை பெரிதாக இருக்கிறதை பார்க்கிறோம். அதனால் தான் இன்னைக்கு நிறைய பேர் கோர்ட்ல போய் நிற்கிறாங்க. கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து ஏகப்பட்ட இந்த திருமணமானவர்கள் திருமண முறிவுக்காக போய் நிற்கிறார்கள். ஏன்? இவர்களை கண்காணிக்க யாரும் இல்லை. வேதாகமம் சொல்லியிருக்கே, யாரு இந்த தலைவராக இருக்கணும்னு. அப்ப அந்த தலைவராக அங்கே இல்லையே, அவர்களுக்கு திருமணத்தை பத்தி என்ன தெரியும்? எப்படி சொல்ல முடியும்? கடவுள் ஆசீர்வதித்த அந்த ஆணும் பெண்ணுக்குமான, அந்த கணவன் மனைவிக்குமான அந்த உறவை பற்றி அவர்களுக்கு என்ன தெரியும்? சொல்ல முடியுமா? நீ அப்படி சொன்னா மற்றவர்கள் உன்னை எப்படி பார்ப்பாங்க? உனக்கு எப்படி தெரியும் அது என்று பார்ப்பார்களே. அவர்களால் சொல்ல முடியவில்லை. ஆகவேதான் பார்க்கிறோம், இந்த உண்மை பல மறுக்கப்படுகிறதை பார்க்கிறோம். இல்ல எந்த வேதாகமத்திலே அது பாருங்க, நம்ம ஏன்னா அடிப்படையே ப்ராப்ளமா இருக்கு. இயேசு கிறிஸ்து வந்து சொன்னாரு, பிலாத்து முன்னால சொன்னார், என் அரசு இந்த உலகை சார்ந்தது அன்று என்று சொன்னார். ஆகவே நரிகளுக்கு பறவைகளுக்கு எல்லாம் உண்டு, எனக்கு இல்லப்பா அப்படின்னு சொன்னாரு. அவரு தெரு தெருவா போன மனுஷனை பார்க்கிறோம். அந்த தெரு தெருவா போன மனுஷனை பத்தி எடுத்து சொல்றவங்க எங்க போய் உட்கார்ந்துருக்காங்க? எந்த தெருவுக்குமே வர்றதில்லை. தெருவில் உள்ளவங்கெல்லாம் அவங்கள தேடி போற நிலைமையில இருக்கிறதை பார்க்கிறோம். அப்ப அங்கிருந்து என்ன வரும் வெளியே? அங்கிருந்து நம்ம இங்க பார்க்கிறோமே, முள்ளிலிருந்து திராட்சை வருமா? வராதே. இது யாரே குறை சொல்வது போல இருக்கிறதா? 100% அப்படித்தான். ஏன்னா வேதாகமத்துக்கு எதிரான காரியங்கள் எல்லாம் நடக்கிறது. ஆண்டவர் ஆலயம் வேண்டாம் என்று சொன்னார், ஆலயம் இடிக்கப்படும் என்று சொன்னார். இடிக்கப்பட்ட ஆலயங்கள் எல்லாம் இப்பொழுது பெரிய பெரிய ஆலயங்களாக எல்லா இடமும் வந்திருக்கிறது. எந்த ஆலயம் இடிக்கப்பட்டதோ அந்த ஆலயம் மறுபடியும் கட்டப்படவே இல்லை. 2000 வருஷம் ஆயிடுச்சு, கட்டப்படவே இல்லை. 1900 வருஷம் ஆயிடுச்சு, கட்டப்படவே இல்லை. பெரிய பெரிய ஆலயங்கள் எல்லாம் வந்து விட்டது, ஆலயங்கள் எல்லாம் வந்து விட்டது. சிலை வழிபாடு வேண்டாம் என்றார், ஆனால் சிலைகள் எல்லாம் வந்து விட்டது, எல்லாம் வந்து விட்டது. குரு வேண்டாம் என்றார், குரு வந்து விட்டது. அப்புறம் டேபர்னாக்கள் வேண்டாம் என்றார், டேபர்னாக்கள் வந்து விட்டது. இது என் சரீரம், இதை உணவாக தருகிறேன் என்று சொன்னார். ஆனால் நம்ம உணவாக சாப்பிடுவது மட்டுமல்ல, அதை வணங்க ஆரம்பிக்கிற ஒரு காரியமாக வந்து விட்டது. டேபர்னாக்கள் வைத்து வணங்கி இன்னைக்கு அதுதான் பெரிய விஷயமாக இருக்கிறது. ஆகவே இதிலெல்லாம் நாம் பழகி புளித்து இதுக்குள்ளேயே நாம் வாழ்ந்து, இப்போ நமக்கு சொந்த ஊர் எப்படி பிடிக்குமோ, அது எப்பேற்பட்ட ஊரா இருந்தாலும் சரி, அது எப்படி பிடிக்குமோ அதே போன்று இந்த மாதிரி காரியங்களில் இருந்தெல்லாம் நம்மால் வெளியே வரவும் முடியாது. ஏன்னால் இது பிடித்து போயிட்டு. உஷாராக இல்லைன்னா நாம தான் மாட்டிப்போம். முதல் வாசகம் சொல்லிச்சு, நீ உடைந்து போவா என்று சொல்லிட்டு. யார் இவர்? யார் இதையெல்லாம் வெற்றி பெற முடியும்?
வேதாகமத்தை படித்தா வெற்றி பெற முடியும். ஆகவே நாம் எதை சார்ந்த அரசின் மக்களாக நாம் இருக்கிறோம் என்று யோசிக்க வேண்டும். நான் RC, நான் BC, நான் MC, BC. ரோமல போய் பிறந்தியா நீ? RC, நான் ரோமன் கத்தலிக், ரோமலே பிறந்த. இன்று பாருங்க, ஐரோப்பிய கலாச்சாரங்கள் நம் குடும்பங்களிலே வியாபித்திருக்கிறது. அப்போ நம்முடைய கிறிஸ்தவ அறிவுரைகள் எந்த அளவுக்கு தாழ்ந்து போய்விட்டது. ஐரோப்பிய கலாச்சாரங்களை விட கிறிஸ்தவ அறிவுரைகளும் கிறிஸ்தவ வார்த்தைகளும் அதற்கு கீழாக போய்விட்டு இது மேலாக வந்து நிற்கிறதை பார்க்கிறோமே இல்லையா? முக்காடு போட்டுட்டு பெண்கள் கோயிலுக்கு வரணும்னு வேதாகமத்தில் சொல்லி இருக்கிறேன். இன்னைக்கு எங்க இருக்கு? பாதி முதுகு தெரியுதே. ஒரு ஆம்பளை உட்கார்ந்தா முன்னால உட்கார்ந்துருக்கோம், அப்படி உட்கார்ந்துருக்கிறான். எங்கே நாம் பக்தியை செய்ய முடியும்? ஆணின் இயல்பு வேறானது, பெண்ணின் இயல்பு வேறானது. ஆகவே ஆண்களுக்கான அந்த சபை கண்ணோட்டம் மாறி போய்விடும். ஆகவே தான் பவுல் அடிச்சுக்கிட்டாரு, நீ உன் முக்காடு போட முடியலன்னா நீ மொட்டை அடிச்சுக்கோன்னு சொன்னார். மொட்டை அடிச்சிடு அப்படின்னு சொன்னார். அவ்வளவு கோபம் வந்தது அவருக்கு. இன்னைக்கு அதை சொல்ல முடிகிறதா? யாராவது சொல்லுகிறார்களா? உண்மையை சொல்லுகிறார்களா? இல்லையே. உண்மை வெளிவருவதில்லையே. அப்போ இவ்வளவு விட்டங்களை நாம் வைத்துக்கொண்டு அவ வந்து லெக்கின்ஸ் போட்டுட்டு போறா, அவ வந்து அரைப்பாவடையில சுத்துறாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க. யார்கிட்ட போய் நீ சொல்ல போற? உன் வீடே சரியில்லாம இருக்க, உன்னுடைய இடமே சரியில்லாம இருக்க, நீ உன் பிள்ளைகளையே உன்னால் சரி செய்ய முடியவில்லையே. நம் திருச்சபை இதை சரி செய்வதற்கான எந்த முத்தாய்ப்பும் எடுக்கவில்லையே. எல்லாம் உலக போக்கு, எல்லாம் உலக போக்காக இருக்கிறது. எதை வச்சு நாம் சரி செய்ய முடியும்? இது கடவுள் அனுமதித்த ஒன்று, இது கடவுளுடைய சித்தம் அல்ல, ஆனால் அனுமதித்த ஒன்று. ஆலயம் கடவுள் அனுமதித்த ஒன்று. அது தாவீதுக்கு கடவுள் அனுமதித்த ஒன்று. என்றால் தாவீதுடைய விருப்பம், அவர் அவரை அன்பு செய்ததினால் சரி போ என்று சொன்னார். நாத்தான் வழியாக சொல்லி அனுப்பிச்சார், எனக்கு நீ ஆலயம் கட்டுறியா, நான் கேட்டனாடா அப்படின்னு சொல்லி அந்த முதல்ல. அதுக்கப்புறம் அவருக்கு மெஷர்மெண்டே கொடுத்தார், சரி செஞ்சுக்க போடா அப்படின்னு சொல்றார். ஆனா அந்த ஆலயம் இடிக்கப்பட்டது. அது கடவுளுடைய சித்தம் அல்ல, அது இருக்கும், ஆனால் இடிக்கப்படும். இப்பொழுதும் ஆலயங்களும் அதை சார்ந்த காரியங்களும், சிலைகளும் அதை சார்ந்த காரியங்களும், பணமும் பணத்தை சார்ந்த காரியங்களும், இந்த பதவிகளும் பதவியை சார்ந்த காரியங்களும் இருக்கும், இடிபட்டு போகும். அதான் முதல் வாசகம் சொன்னது. சரி, அப்போ யாரு இதிலிருந்து வெல்ல முடியும்? இதை யார் வெல்ல முடியும்? நான் முதலிலே சொன்னபடி வேதாகமத்தை படிப்பவர்களும் அதனுடைய ஆழங்களுக்குள் போபவர்களும் வெல்ல முடியும். கடவுள் அந்த முதலிலே அந்த தோட்டத்தை படைத்தார். தோட்டத்திலே இரண்டையும் வைத்தார் இல்லையா? உண்மை பொய்மை அறியும் அந்த ஒரு நன்மை தீமை அறியும் மரத்தை வைத்தார். அப்புறம் வாழ்வின் மரத்தை வைத்தார். செலக்ட் பண்ண வேண்டிய சுதந்திரத்தை மனிதர்களுக்கு கொடுத்தார். இன்று நமக்கும் சுதந்திரம் இருக்கிறது. நாம் யார், கடவுள் யார், நாம் எதற்காக படைக்கப்பட்டோம், நம்முடைய வாழ்க்கை எப்படி போய் கொண்டிருக்கிறது, நாம் எப்படி சுதாகரிக்க வேண்டும் என்ற அந்த அறிவு கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதாவது சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி நீ என்ன செய்தால் என்ன ஆவாய்? இரண்டாம் வாசகத்தை பார்த்தா தெரியும். 1 கொரிந்தியர் 15:54 58. அழிவுக்குரிய உடல் அழியாமையையும் சாவுக்குரிய உடல் சாகாமையையும் அணிந்து கொள்ளும் பொழுது எழுதியுள்ள இவ்வாக்கு நிறைவேறும். சாவு வீழ்ந்தது, வெற்றி கிடைத்தது. சாவை உன் வெற்றி எங்கே என்று சொல்ல முடியும். யார் சொல்ல முடியும்? இறந்தவர்கள், அதாவது ராப்சர் டைம்ல 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரத்தில் படிக்கிற அந்த ராப்சர், அந்த எடுத்துக்கொள்ளப்படுதல், அந்த நேரத்தில் கல்லறைகள் திறக்கப்படும் என்றும் கல்லறைகளிலிருந்து வெளிவருபவர்கள் சொல்வார்கள், சாவே நீ வீழ்ந்தாய், உன் வெற்றி எங்கே? நான் வெற்றி அடைந்தேன், என்னை நீ வெல்ல முடியவில்லை என்று சொல்வார். அடுத்த ஒரு வார்த்தை மிக முக்கியமானது, சாவே உன் கொடுக்கு எங்கே என்று சொல்பவர்கள் யார்? உயிரோடு இருக்கும் நாமும் அவர்களை தொடர்ந்து மேலேறி செல்வோம் என்று பவுல் நமக்கு சொல்லித் தருகிறார். அப்படி நாம் இறவாமையை சாகாமல் வாழ்ந்து கொண்டே நாம் மேலேறி வேற்றுரு பெற்று மேலேறி செல்லும் பொழுது நாம் சொல்வோம், சாவே உன் வெற்றி எங்கே என்று சொல்ல மாட்டோம். சாவே உன் கொடுக்கு எங்கே? நீ என்னை கொல்லவே இல்லடா, நீ என்னை கொல்லவே இல்லை, நீ உன்னுடைய விஷயம் என்னை கொட்டவே இல்லை, நான் வாழ்ந்து கொண்டே அப்படியே வேற்றுரு பெற்று மேலே செல்கிறேன் என்று சொல்ல முடியும். இப்படி உன்னால் சொல்ல முடியுமா? உனக்கு புத்தி இருந்தா, அறிவு இருந்தா நாம இதெல்லாம் யோசிக்கணும். நாம எங்க இருக்கிறோம், என்ன செய்யறோம், நம்ம எந்த சபை விட்டு எந்த சபைக்கு மாற தேவையில்லை, இருக்கிற இடத்துல இருக்கலாம். எதை அவாய்ட் பண்ணணும், எதை அடாப்ட் பண்ணிக்கணும், எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருந்தா நாம புத்திசாலிகளாக மாறுவோம். நாம் மீட்கப்படும் பொழுது இதோ இந்த அக்களிப்புக்குரிய வார்த்தைகளை நாம் சொல்ல முடியும். பாவமே சாவின் கொடுக்கு, பாவத்திற்கு வலிமை தருவது சட்டம். ஆனால் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நமக்கு இந்த வெற்றி தரும் கடவுளுக்கு நன்றி என்று நம்மால் சொல்ல முடியும். சொல்ல முடியுமா? கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவதாக. ஆமென்.